வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. ஆர்கே பார்மாசிட்டிகள் ஏஜென்சியில் புதிய மருந்து அறிமுகப்படுத்தும் விழா முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தினார். ஆர்கே பார்மாசிட்டிகள் ஏஜென்சியில் புதிய மருந்துகள் அறிமுகப்படுத்தும் விழா காமராஜர் சாலையில் உள்ள ஹோட்டல் அண்ணாமலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் சண்முக பெருமாள் தலைமை தாங்கினார், டாக்டர் சரத்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு புதுவை மாநில முதல்வர் திரு. ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய மருந்தினை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஓம் சக்தி ரமேஷ், டாக்டர் ஜீவ பிரபாகரன், மனிஷா தேவி, ஆண்டாள் அஸ்வினி, விக்னேஷ் உள்பட்ட ஆர்கே பார்மாசிட்டிகள் ஏஜென்சியின் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.